இப்போ வந்து இது வந்து குடல் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து 4-5 நேரமே நல்லா பச்சை தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நல்ல ஒரு பெரிய சட்டியில் வெந்நி போட்டுக்கணும் பார்த்துக்கோங்க. வெந்நி போட்டுட்டு அதை 3 நேரம் முக்கா முக்கா 3 தடவை அப்படின்னு சொல்லிட்டு நல்லா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆமாம், இப்போ வந்து இங்கே வந்து முன்னாடி தான் வந்து அந்த காலத்தில் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து உருவி உருவி அவ்வளோ வேலை இருக்கும், செய்யறதுக்கே கஷ்டமாக இருக்கும்.
3 நேரம் நல்லா குடிக்கணும். நம்ம ஏரியாவில் சூப்பராக கழுவியே கொத்தி கொடுத்துருவாங்க.
பட் இப்போ வந்து நம்மளுக்கு எல்லாமே நல்லா குட்டி குட்டியாக பீஸ் பண்ணி எல்லாமே க்ளீன் பண்ணி தந்துடுதாங்க. நம்ம அதுக்கப்புறம் அதை லைட்டாக வந்து வெந்நீரில் மட்டும் வச்சாலே போதும், சூப்பராயிரும். இப்போ வந்து 3வது தடவை வெந்நீரை வந்து ஊற்றி வச்சுருக்கோம். இன்னும் வந்து நம்ம அடுத்தடுத்து இந்த குடல் குழம்பு வந்து எப்படி வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். சரியா? பார்த்து ரதியம்மாவோட சேர்ந்து சமைங்க, ஓகேவா? ஓகே. இது கடையில் என்ன பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா, நம்மளுடைய பாத்திரங்கள் எல்லாமே இப்படி தான் கிடக்கு. நேற்று வரைக்கும் நம்ம போயிட்டு வந்தாச்சு. டெய்லி வந்து ஈவினிங் வந்து விளக்குவோம். நேற்று வந்து நாங்கள் ஜவுளி கடைக்கெலாம் வந்து கிறிஸ்மஸ் பர்ச்சேசிங் போனதுனால எல்லாம் விளக்கலை. இந்த பாருங்க அப்படியே கிடக்கு, விளக்க போகிறேன். அந்த காலையில் வசக்கும் போது கொஞ்சங்கான விளக்குனேன். இப்போ மீதி பேலன்ஸ் எல்லாத்தையுமே விளக்கிட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து சமையலையும் வந்து காட்டுகின்றேன். ஓகேவா? இங்கே ஒரு ஆள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா? அதான் வெந்நீரில் போட்டு கழுவி தர்றது. இது மட்டும்தான் இவருடைய பெரிய வேலை. இந்த பெரிய வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இதை கூட நானும் செஞ்சுருப்பேன். இருந்தாலும் எல்லாத்தையும் நம்ம எதுக்கு செய்யணும், ஒரு 5 நிமிஷம் வந்து சும்மா கிச்சனுக்குள்ளே நிற்கிற மாதிரி பார்ட்டிசிபேட் பண்ணட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கிண்டிக்கிட்டு இருக்குது. ஆமாம், அங்கே பாருங்க ஆக்ஷனை பாருங்க, கொஞ்சம் மூஞ்ச காட்டுங்க. பார்த்தீங்களா நண்பர்களே ஆக்ஷனை எப்படி இருக்குன்னு? சரி, ஆமாம்
நீ அந்த வேலை செஞ்சு கிழிக்க ஒரு மாதிரி இருக்க. நல்லா இப்போ தான் சாப்பிட்டுட்டு ஏன் பேன்லேருந்து வந்து அங்கே மூஞ்சில தண்ணி ஊற்றிக்கா.
நண்பர்களே, ஃபேன்ல இருந்து வந்து நான் பார்த்தீங்களா பொய்யை பார்த்தீங்களா, கொஞ்சமாக நம்மளாலும் பொய் சொல்கிற மாதிரி இருக்கா. கஞ்சி கொட்டுக்கு நல்லா வசக்கியிருக்கேன். நல்லா கறியை வந்து மிளகா வத்தல் போட்டு ஒரு முட்டை ஊற்றி நல்லா வசக்கி மஞ்சத்தூள் போட்டு சூப்பராக இவருக்கும் அள்ளி கொடுத்து குடிச்சிட்டு வந்திருக்கேன். பேசுறத பார்த்தீங்களா நண்பர்களே? சி, கிச்சனுக்குள்ள வந்து ஃபேன் இருக்கு, ஆனால் அணையும்ல எல்லாமே, அதனால போடலை நண்பர்களே.
அப்படியே ஒரு பக்கம் குடலு ரத்தம் இதுக்கான வேலைலாம் நடந்துகிட்ருக்குது. ஆனால் நம்ம வயிறு பயங்கரமாக பசிக்க ஆரம்பிச்சிட்டு. ஸோ என்ன பண்ணேன் அப்படின்னா, கொஞ்சம் கஞ்சி கிடந்துச்சு பார்த்துக்கோங்க நண்பர்களே. ஸோ சிக்கன் எடுத்தோமா, அந்த சிக்கனை வந்து நல்லா பெப்பர், சீரகத்தூள், அதுக்கப்புறம் வந்து வத்தல், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், இது எல்லாம் போட்டு கூட ஒரு முட்டையும் அதுக்குள்ளே ஊற்றி நல்லா வறு வறுன்னு ஒரு மாதிரி வறுப்பம் தெரியுமா, வசக்குவோம்ல, அந்த மாதிரி வசக்கி கஞ்சி குடிக்க ஆரம்பிச்சாச்சு. இதெல்லாம் வந்து சின்ன வயசில் எங்கள் அப்பா எங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த இதாக நல்லா வயிற்றுக்கு கப்புன்னு குக்கரோடு சேர்த்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு நானும் செம்மையை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தைரியமாக குடலையும் ரத்தத்தையும் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம வயிறு பசியோடு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு ஓடுதாது. இவர் வந்து வேலை செய்கிறேன் அப்படிங்கிற பேரில் ரூமில் வந்து கிண்டல் பண்ணிட்டு தான் நின்னார் நண்பர்களே.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து வெந்நீரில் வந்து சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. அப்படியே மோந்து பார்த்தோம்னா வாசம் சும்மா சூப்பராக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அவிக்கிறதுக்காக குக்கரில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் போட்டு குடலை வந்து நல்லா சூப்பராக பஸ்பமான்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அப்படி கையை வச்சு அப்படி நசுக்குன உடனே அப்படி சூப்பராக வந்து இதாகிற மாதிரி நம்ம அவிக்க போகிறோம். அப்போ தான் வந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே கேசரி உள்ளே போன மாதிரி விழு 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 விழுன்னு அப்படியே உள்ளே போகும். சரியா நண்பர்களே? ஸோ அதுக்காக நான் இப்போ வந்து அவிக்க போகிறேன். இப்போ இது போட்டுட்டு கொஞ்சம் இஞ்சி துண்டு மட்டும் போட்டுட்டு லைட்டாக உப்பு போட்டு நம்ம குக்கரை வந்து மூடி அவிச்சிட வேண்டியதான். ஓகேவா நண்பர்களே? இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் பொரிக்க ஆரம்பிச்சாச்சு. பாப்பாக்கான சிக்கன் ஒரு இதே மாதிரி ஒரு 2 தடவை தான் சிக்கன். ஏன்னா நம்மளுக்கு வந்து குடல் குழம்பு இருக்குது, ரத்த பொரியல் இருக்குது, அதனால இது மட்டும்தான், இவ்வளவுதான். அவ்வளோதான், குடலுக்கு போதும். குழம்புக்கே இவ்வளோ தான் இருக்கணும்.
அப்புறம் குடல் குழம்புக்கு மெயினாக தேவை என்ன அப்படின்னிங்கன்னா தேங்காய் பால். சரியா? நான் வந்து ஒரு முழு தேங்காய் உடச்சி அதில் ஒரு அரை முறி, அதுக்கப்புறம் மீதி இருக்கிறதுல ஒரு கால், அப்போது முக்கால் முறி தேங்காய் வந்து அரைச்சி கட்டியாக ஃபஸ்ட்டு பால் மட்டும்தான் எடுத்திருக்கேன். செகண்ட் பால் எதுவும் எடுக்கலை. ஒரு குட்டி மண்சட்டி எங்கள் வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதில் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இனி நிறைய மண்சட்டி வாங்கணும்னு ஆசையாக இருக்குது. ஒரு நாள் அப்படி வாங்கி சமையல் செஞ்சு காமிக்க நண்பர்களே. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்குறதே குடலுக்கு வந்து மெயினாக என்ன அப்படின்னா, நல்ல சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு குடலுக்கு வந்து நம்ம கால் கிலோவுக்கு மேலவே என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா உரித்து அதை அரைச்சி வச்சுக்கிடணும். நான் அது கூட ஒரு பல்லாரியும் சேர்த்துருக்கேன். அப்புறம் நிறைய பல்லாரி அதில் பார்த்துருப்பீங்க, அது வந்து ரத்தம் குடல் வந்து வசக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒரு 2 குட்டி தக்காளி மட்டும்தான் போடணும். அதுக்கப்புறம் மெயினான மசாலா என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மிளகு சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு 25 கிராம் அளவுக்கு எடுத்து அதை நல்லா வறுத்து பொடியாக்கிக்கிட்டு அதில் ஒரு பாதி அளவு எடுத்துக்கணும். அதாவது நம்ம குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அது. அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, சட்டியில் வந்து எண்ணெயை ஊற்றி நல்லா சூடு வந்த உடனேயே அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா வெங்காய பேஸ்ட்டு. இந்த குடல் குழம்புக்கு ருசி கொடுக்குறதே இதுதான். இந்த வெங்காயத்தில் எண்ணெய் பிரியிற அளவுக்கு செம்மையாக அந்த எண்ணெய் நல்லா அது கூட இருந்து எண்ணெயே இல்லாத அளவுக்கு ஆயிரும். நீங்கள் வந்து ஒரு 150 கிராம் எண்ணெய் ஊற்றினாலும் அது இல்லாத அளவுக்கு ஆயிரும். அந்த அளவுக்கு இந்த எண்ணெயிலேயே அந்த சின்ன வெங்காயத்தை நல்லா வசக்கணும். அந்த பச்சை வாசனைலாம் போய் அந்த எண்ணெயே இல்லாத அளவுக்கு ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 50 எண்ணெய் மொதல் ஒரு 50 கிராம் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 50 கிராம் கூட விட்டு நல்லா வசக்கு வசக்குன்னு வசக்கணும். அப்படியே அந்த வெங்காய ஃப்ளேவர் வந்து மணமாக வரும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம இங்கே வதக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, குடல் அவிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த குடலை வந்து இந்த நல்லா வதக்கி வச்ச வெங்காயத்து கூட அதை அப்படியே ஆட் பண்ணுங்க. இந்த பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது பாருங்கள். உப்பு போட்டு வச்சா பச்சையாகவே எடுத்துடலாம் போல, அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்குது. இது வந்து சிலருக்கு பிடிக்காமல் போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதை வந்து நல்லா வைக்க தெரியாத ஒரு விஷயந்தான். மற்றபடி ஆட்டுக்கறியை விட குடல் குழம்பு தான் ரொம்ப டேஸ்ட்டு. தென் நம்மளுடைய குடல் புண்ணு உடம்புக்கெலாம் ரொம்பவே நல்லது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியாச்சு, அதை வந்து உள்ளே ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சின்ன சீரகமும் மிளகுத்தூள் இருக்கு இல்லையா, நான் இப்போ இதில் வச்சிருக்கிற அளவுக்கு ஒரு பாதி அளவு என்ன பண்ணுறேன் அப்படின்னா உள்ளே வந்து போடுறேன். பார்த்தீங்களா எவ்வளோ போட்டிருக்கேன். இது வந்து ஒரு குடல் நாங்கள் வாங்கியிருக்கோம், 1 கிலோ குடல், அதுக்கு இவ்வளோ போட்டிருக்கேன். அதுக்கு அப்புறம் வந்து குழம்பு மசாலா நீங்கள் ஆஸ் யூஷுவல் வந்து கறி குழம்புக்கு அரைச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மசாலா தூள் மல்லித்தூளும் வத்தல் தூளும் கலந்து வச்சுருப்போம்ல, அந்த இதையும் இது கூட வந்து போடுங்க. நம்ம ஏற்கனவே வந்து உப்பு வந்து குடல் அவிக்கும் போது போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் நம்ம எவ்வளோ தேவை அந்த மசாலா சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் எவ்வளோ தேவை அப்படின்னு பார்த்துட்டு நாக்கில் தொட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவையான அளவுக்கு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க அப்படின்னா உப்பை வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த குடல் அப்படியே கொதிச்சு அந்த வாசனை வரும் பாருங்க, அப்பா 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 வேற லெவலில் இருக்கும் நண்பர்களே. அப்படியே கொஞ்ச நேரம் வந்து நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நாம் நல்லா அந்த சுண்டி வரும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா ஒரு பதம், அந்த சுண்டி வர்ற பதம் வந்த பின்னாடி தான் நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம கெட்டியாக எடுத்து வச்சிருக்கிற அந்த தேங்காய் பால் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதில் வந்து ஊற்றணும். நான் இதில் வந்து ஒரு எத்தனை டம்ளர் இருக்கும், ஒரு 3 டம்ளர், ஒரு 2.5 டம்ளர்கிட்ட வந்துச்சு. ஒரு 2 டம்ளர் பாலை வந்து உள்ளே ஊற்றிட்டு ஒரு அரை டம்ளர் பாலை லைட்டாக வந்து சுகர் போட்டு குடிச்சு பார்த்தேன். தேங்காய் பால் வந்து உடனே அரைச்சி குடித்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்குமே வந்து நீங்கள் தேங்காய் பாலில் சக்கரைத்தூள் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா பாக்கெட் பால் வாங்குறத விட செமையான ஹெல்த்தியான ஒரு இது.
எப்படியா பேப்பர் வாயில புண்டையிலாக்காம யார் வீட்டுல தேவையா பேரும்பாங்க. புண்டை லேசா கையை தொடுறக்குள்ள, லேசா கையை தொடுறக்குள்ள இங்க தொடு அங்க தொடுன்னு சொல்றேன்.
ஸோ அந்த மாதிரி நீங்கள் கொடுங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியாச்சுன்னா பாலையுமே ஊற்றியாச்சு.
சட்டை புண்டையை பிடிக்கிற பெரிய விஷயமா?
சரியா?
அவன் தூக்க தோணிய முதல் கொண்டு தோசை கொண்டாடி என்ன மாதிரி வச்சிருக்காங்க.
அப்போது குடல் குழம்பு வைக்கிறதுக்கு மெயினாக என்ன, கறியை அவிக்க வேண்டியது தான்.
ஊரறிய உலகறிய கேவலப்படுத்திட்டு மறுபடியும்.
அதுக்கப்புறம் வந்து வெங்காயத்தை நல்லா வதக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் மிளகுத்தூள் சீரகத்தூள் போட வேண்டியது தான். அதுக்கப்புறம் கறியை உள்ளே கொட்ட வேண்டியது தான். அதுக்கப்புறம் கொதித்த பிறகு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பாலையும் வந்து ஊற்றியாச்சு. தக்காளி சேர்க்கலையே ரதியம்மா அப்படின்னு சொன்னீங்களா, தக்காளியை வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா வெங்காயம் அரைச்சேன் பார்த்தீங்களா, அப்போவே வந்து அந்த 2 தக்காளியும் சேர்த்து போட்டு அரைச்சிட்டேன் பார்த்துக்கோங்க.
அப்புறம் வந்து என்ன நம்ம சாப்பிட்ற அளவுக்கு வந்து குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாலாம் வந்து டேஸ்ட்டு பார்க்குற மாதிரி லைட்டாக குழம்ப குழிக்கரண்டியில் எடுத்து அதை ஃபூ ஃபூ ஃபூன்னு வாயை வச்சு ஊதி அப்படியே நாக்கில் போட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். அதில் ஒரு பீஸ் வந்து அப்படியே வாக்கில் போகிறதே தெரியாமல் வழுக்கிட்டு போகிறதே தெரியாமல் அப்படி வழுக்கிட்டு போச்சு. டேஸ்ட்டு செம்ம வேறு லெவலில் இருந்துச்சு நண்பர்களே. கண்டிப்பாக பிள்ளைகளே நான் சொல்கிறேன், குடல் குழம்பு சாப்பிடாதவங்க கூட இப்படி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவீங்க. தேங்காய் பால் வந்து ரொம்ப ஒரு சுவையான இது, அது ரொம்ப சுவைக்கு சுவை கூட்டி கொடுக்கும். இப்போ வந்து நான் எனக்கு தேவையான சாப்பாடை போட்டு கொஞ்சம் வந்து குடல் குழம்பு மேலே ஊற்றி அவளுக்கு பொரித்து வச்ச அந்த சிக்கன் பீஸ்லையும் 2 பீஸை வச்சு நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.